ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா ஓம் முருகான்னு நம்ம வாழ்நாள் முழுவதும் சொல்ல சொல்ல முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். முருகனின் அருளை எளிதில் அடைய அருணகிரிநாதர் நமக்காக அருளிய கந்தர் அனுபூதி பாடல். இந்த கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய பாடல்களை மிகவும் முக்கியமான பாடல்களை நான் சொல்ல போகிறேன். முடிஞ்சால் நீங்கள் ஃபுல்லுமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்போ கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, அந்த நாளில் நீங்கள் ஒரு நாள் வேல்மாறல் பண்ணலாம், கந்தர் அனுபூதி அப்படி பண்ணலாம். அதில் வந்து ஃபுல்லாக படிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்காக இந்த முக்கியமான பாடல்களை நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். ஒரு ஐந்து பாடல் வரும். அதை வந்து தினமும் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி அருணகிரிநாதருக்கும் நன்றி சொல்லி அவரையும் வணங்கி இந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருளும் அருணகிரிநாதருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். முருகன் அருள் இருக்கும்போது நம்மளை என்ன யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அதோட அருணகிரிநாதர் பெருமானுடைய துணையும் இருக்கும்போது நம்ம எப்பேற்பட்ட காரியங்களையும் ஈஸியாக செய்ய முடியும். பாடல் எண் பதினைந்து, இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்று, பத்தொன்பது. இந்த பாடலை வந்து நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். மாலை வேளையிலோ அல்லது காலை வேளையிலோ நீங்கள் இப்போ கந்த சஷ்டிக்கு ஏதாவது ஒரு பாடல் நீங்கள் பாராயணம் பண்ணணும்னு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அதோடு கூட சேர்த்து இதையும் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.